ஒரு சிஹெச்என் பதிவு இருக்கிறாரு. நாம ஏற்கனவே சிஹெச்என்லேருந்து டிஎம்சிஹெச்ஓ பதிவு கொடுக்கப்பட்டது. அந்த டிஎம்சிஹெச்ஓல இப்ப நர்சிங் கவுன்சில் என்றாகி இவர்களுக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்றாங்க. நாம நர்சிங் கவுன்சில் தலையீடை ரத்து செய்யணும், அந்த உத்தரவை ரத்து செய்யணும். அடாக் ரூல் படி திருத்தம் செய்யப்பட்டிருக்கு. எங்களுக்கு டிஎம்சிஹெச்ஓ ஐம்பது சதவீதம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு டிபிஹெச் எழுதினதை வந்து எங்களுக்கு கவர்மெண்ட் கன்சிடர் பண்ணி எங்களுக்கு கொடுக்கணும். இன்னைக்கு எல்லாம் பிஎஸ்சி நர்சிங்லாம் வந்து டிஎன்பிஎஸ்சி மூலியமா நியமப்பட்டிருக்காங்க. அவங்களாம் தெரியும், நிறைய இடங்களில் அவங்களால தான் நிறைய பிரச்சனைகள். நேற்று காஞ்சிபுரத்துல டிஎம்சிஹெச்ஓல ஒரு பிரச்சனை, டிடி அவர்கள் தயாராக இருக்கிறார், டாக்டர்ஸ் லீவ் கொடுத்துட்டாங்க. ஆனா என்ன பண்றாங்க, டிஎம்சிஹெச்ஓ ஒரு மாற்று சங்கத்தோட அதை கேட்டுக்கிட்டு இவங்களெல்லாம், அதாவது இவங்க கூட அப்படியே கட்டுக்குள்ள வச்சுக்கலாம், கை பிடிக்குள்ள வச்சுக்கலாம் அவங்க நினைக்கிறாங்க. நம்மளை யாரும் கட்டுப்படுத்த முடியுமா? கட்டுப்படுத்த முடியாது. நம்மளுடைய உரிமைக்காக நம்மளுடைய கோரிக்கை என்ன? கடமையை செய், உரிமையை கேள், லஞ்சம் தவிர லஞ்சம் நிமிர், நெஞ்சம் நிமிக்கணும், லஞ்சத்தை தவிர்க்கணும். நம்முடைய சங்கத்தோட நம்முடைய ஆறாவது மாநாட்டில் பங்கேற்ற மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்கள் நம்மளை பாராட்டினார்கள். அந்த எல்லை சமாளிகளாக நமக்கு பல இடங்களில் கொரோனாவுக்கு தமிழக அந்த ஊக்கத்தொகை பதினைந்தாயிரம் என்பது வழங்கப்படாமல் இருக்கின்றது. இயக்குநர்கிட்ட கேட்டால் அடுத்த முறை தரோன்னு சொன்னாரு. அடுத்த முறை என்பது எந்த தலைமுறையிலன்னு தெரியல, இந்த தலைமுறையா அடுத்த தலைமுறையான்னு தெரியல, அடுத்த முறை என்று தான் சொன்னார். ஆனால் அந்த தொகை இன்னும் வரல. அதை கூட நாம் இப்ப வந்து ஒரு கோரிக்கையாக வைத்திருக்கின்றோம். பதிவேடுகள் கவர்மெண்ட் கொடுத்திருக்காங்கன்னா இல்ல. பதிவேடுகள் தொடர்பாக நம்மளை அழைத்து, சங்கங்களை அழைத்து கருத்துக்கள் கேட்டார்கள். நாமும் ஆறு பதிவேடுகள் ஏன் போதும், இவர்களை ஏன் ஏழு கணினியில் வந்து பதிவு பண்ணும்போது ஏன் இவர்களுக்கு பதிவு பதிவேடு என்று அன்றைய தினம் தடுப்பூசி பணிகள் இணை இயக்குநராக இருந்த திருமதி வனஜா அவர்கள், டாக்டர் வனஜா அவர்கள் நமக்காக பேசி ஆறு பதிவேடுகள் இறுதி செய்யப்பட்டது. ஆனால் இயக்குனர் இருபத்தி ஏழு பதிவேடுகள் என்றால் இன்னைக்கு பாத்தீங்கன்னா முப்பது பதிவேடு. மாவட்டத்துக்கு மாவட்டம் பதிவேடுகள் எண்ணிக்கை அதிகரிக்கிறது. மாவட்டத்துக்கு மாவட்டம் ஆய்வு அறிக்கைகளுடைய ஆர்டர்களும் அதிகமா இருக்கு. என்ன செய்வார்களோ தெரியல, எந்த பக்கம் போகவே தெரியாது. கணினி மயம் கணினி மயம் வாங்க. இன்னைக்கு எழுதுறதும் ஒரு பக்கம் நமக்கு இருக்கு, கணினியில என்ட்ரி பண்றதும் இருக்கு. கணினியில என்ட்ரி பண்றதோட விடுறாங்களா அப்படின்னா இல்ல. பதிவேடுகளுக்கு காசு கொடுக்குறாங்களான்னா இல்ல. இந்த கணினியில என்ட்ரி பண்றதுக்கு வந்து விக்மி என்பது தமிழ்நாட்டுல தான், மற்ற ஸ்டேட். ஆனா தமிழ்நாட்டுல விக்மி என்றதை கொண்டாந்துட்டு அதுக்கு ஆள் இல்லை. ஏற்கனவே ஒரு டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர்கள் போட்டாங்க. அவங்க அமைச்சு பணியாளர்கள் போய் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த அமைச்சு பணியாளர்களுக்கு வேலை செய்யறதுக்கு அவங்க போட்டாங்க. அது யாருக்காக நியமிக்கப்பட்டவர்கள்? நமக்காக நியமிக்கப்பட்டவர்கள். ஒரு சில இடங்களில் தகராறு பண்ணி நம்முடைய பணியை, நம்முடைய எஸ்எச்எம் சிஹெச்என்களுடைய பணியை அவர்கள் மேற்கொள்கிறார்கள். மற்ற இடங்களில் விடாப்பிடியாக ஆமா வந்து சூப்பரண்ட் இருக்காங்க, அசிஸ்டன்ட் இருக்காங்க, ஜூனியர் அசிஸ்டன்ட் இருக்காங்க. அப்படி இருப்பினும் நமக்காக ஒதுக்கீடு பண்ணப்பட்ட அந்த டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர்களையும் அவருடைய பணிக்கு பயன்படுத்துகிறார்கள். இப்பயும் ஒரு கோரிக்கை வைத்திருக்கின்றோம், எங்களுடைய ஆன்லைன் பணிக்காக ஒரு ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு ஒரு டேட்டா என்ட்ரி ஆபரேட்டர்களை நியமிக்க வேண்டும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கோம். பல நூறு கோடி ரூபாய் திட்டப்பணி அந்த எம்ஆர்எம்பிஎஸ், அதுல எவ்வளவு ஜெராக்ஸ், எவ்வளவு ஆன்லைன் பண்ணி. இன்னைக்கு ஒண்ணு நமக்கு என்ன தெரியுமா பயம் இருக்கு, புதுக்கோட்டையில கண்டுபிடிச்சிருக்காங்க, ஃபேக் என்ட்ரி உண்டாக்குனீங்களா, ஃபேக் என்ட்ரி உண்டாக்குனீங்களா, ஒன்பது வருஷம் ரெக்கார்டை தூக்கிட்டு முடியாதுங்கிறாங்க. புதுக்கோட்டை அறந்தாங்கி சகோதரிகளுக்கு தான் தெரியும் அதுல இங்க எவ்வளவு பிரச்சனைகள் நடக்குன்னு. வடல் கடலூர் மாவட்டத்துல வடலூர்ல ஒரு எஸ்ஹெச்என் சிஹெச் அந்த ஆர்சிஹெச் ஐடியை பயன்படுத்தி லட்சக்கணக்கில் பணம் சுருட்டப்படுகிறது. நமக்கெல்லாம் பயமா இருக்கு, நாளைக்கு வந்து விஹெச்என் ஆர்சிஹெச் அடியும் எஸ்ஹெச்சோட R C H I D, C H N R C H I D, doctor R C H I D யாரும் எல்லாரும் பயப்படுறாங்க. ஆனா குரல் கொடுக்கறது யாரு? அமைச்சு பணியாளர்கள் சங்கம் கூட சொல்றாங்க, உங்களை அழைத்து பேசும்போது எங்கள் சங்கங்களையும் அழைக்க சொல்லுங்கள், நாங்களும் வருகின்றோம். ஏன்னா எல்லா கேட்டகரியும் தப்பு பண்றவங்க கிடையாது இல்ல. அமைச்சு பணியாளர்களாக இருக்கட்டும், டாக்டர்ஸும் மற்ற கேட்டகரிஸ் யாராக இருந்தாலும் அனைவரும் இல்ல, பத்து சதவீதம் நம் கேட்டகரியிலும் தப்பு பண்றவர்கள் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க. இருந்தாலும் கோரிக்கை என்பது ஒன்றாக தான் இருக்கின்றது. இந்த பிரான்ஸ் ஆப் என்பது எல்லா கேட்டகரிக்கும் அச்சுறுத்தலாக தான் இருக்கின்றது. அது மாதிரி என்ட்ரி, ஆன்லைன் என்ட்ரி என்பதும் எல்லாருக்கும், எம்ஆர்எம்பிஎஸ் திட்டம் என்பதும் டிடி உட்பட எல்லாருக்கும் பிரச்சனையா தான் இருக்கு. நமக்கு வந்து இந்த பணி தான். ஜூம் மீட்டிங், ஜூம் மீட்டிங்ல கூப்பிட்டு ஒரு நேர காலமே இல்லை, அவசர அவசரமா இன்னைக்கு அறிக்கை விடுறாங்க. விடுமுறை நாட்கள்ல உங்களை கூப்பிடக்கூடாது. யாருக்கும் டிபிஎச் சொல்றார், உங்களை விடுமுறை நாட்களில் அழைக்க மாட்டார்கள், மாலை ஐந்து மணிக்கு மேல் ஆய்வு மேற்கொள்ள மாட்டார்கள், அடிக்கடி உங்களை சுகாதார பணிகள் அலுவலகத்திற்கோ ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கோ அழைக்க கூப்பிட மாட்டாங்க. இது எப்ப? ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயே வந்து ஒரு சுற்றறிக்கை விட்டார் நம்மளுடைய போராட்டத்துக்கு பின்னர். ஆனா இருபத்தி மூணு போய் இருபத்தி நாலுலயும் அது தொடருது. இப்ப வந்து நம்ம போராட்டத்துக்காக என்ன பண்ணிருக்காரு, பதினெட்டு பதினொன்னுல நம்ம ஒரு சுற்றறிக்கை விட்டுருக்கோம். அதுல மறுபடியும் இதை நம்ம சொல்லியிருக்கோம். கால நேரம் பார்க்காமல் நம்மளை பணி மேற்கொள்ள சொல்வது, பெண்கள் என்று பாராமல் எங்களை கொடுமைப்படுத்துகின்ற நிலைமை இருக்கின்றது என்றெல்லாம் சொன்ன பிறகு ஒரு சுற்றறிக்கை நீங்க எல்லா பத்திரிகையிலையும் வந்திருக்கு. இயக்குநரோட சுற்றறிக்கை என்பது எல்லா பத்திரிகையிலும் வந்திருக்கு. நாங்கள் வரவேற்கின்றோம். அதே நேரத்தில் அந்த சுற்றறிக்கையை கீழ்மட்டத்தில் அமுல்படுத்துகிறார்களா என்று அவர் கவனிக்கணும். ஒரு வேலை வாங்குதுன்னா பாத்தீங்கன்னா இரவோடு இரவாக வேலை வாங்கிறாங்க. ஒரு சீனியர் லிஸ்ட் வெளியிட்டு இருக்காங்க. பதினஞ்சு வருஷம் ஆகுது நம்ம கேட்டகரி சீனியர் லிஸ்ட் வெளியிட்டு. போன வருஷம் என்ன பண்ணோம், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இதே ராஜரத்னம் ஸ்டேடியத்துல தான் நம்ம வந்து அந்த இதுல இருந்து பேரணி வந்து இங்க வந்தோம். அன்னைக்கு இருக்கின்ற அரசு செயலாளர்கள் அவருக்கு நாம நன்றி பாராட்டணும். இன்னைக்கு வேற துறைக்கு போனாலும் அந்த அரசு செயலாளரை நாம் ஒருபோதும் மறக்க முடியாது.
அரசு செயலாளர் அவர்கள் நம்மளை அழைத்து பேசி மறுபடியும் ஒரு டேட்டு கொடுத்து இது என்ன ஏன் கொடுக்கல, ஏன் இவங்களுக்கு பண்ணல, இவங்க சீனியர் லிஸ்டையும் வருஷம் வருஷம் கொடுக்க வேண்டியதுதானே, எல்லா கேட்டகரிக்கும் கொடுக்குறாங்க. ஆனால் பதினைந்து ஆண்டுகளுக்கு பின்னர் ஒரு சீனியர் லிஸ்ட் வெளியே வந்திருக்கு, அதிலையும் ஏகப்பட்ட குளறுபடி. வந்தோடனே காலையில என்கிட்ட அவ்வளவு தூரம் சொல்றாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா பினான்ஸ்ல எஃப்டிஏ என்பது இருநூறு ரூபாய் நானூறு ரூபாயாகவும் நானூறு ரூபாய் எண்ணூறு ஆகவும் அரசு உத்தரவு வந்தது. அதுல பாத்தீங்கன்னா அந்த பக்கம் அதாவது கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, சேலம், கரூர், நாமக்கல் இந்த பக்கம்லாம் அப்படியே இருநூறு ரூபாய்னா இருநூறு ரூபா தான், நானூறு ரூபா தான், நானூறு ரூபா தான் என்ற அரசு செயலாளர் அந்த கோரிக்கை வைத்த போது உடனடியாக ஒரு சுற்றறிக்கை அனுப்பி அந்த எஃப்டிஏவை உயர்த்தி கொடுக்கலனா அவங்க மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இயக்குநருக்கு சுற்றறிக்கை அனுப்பினார். அதன் அடிப்படையில இன்னைக்கு வந்து அந்த எஃப்டிஏ என்பது உயர்த்தி வழங்கப்பட்டிருக்கிறது. அதற்கு காரணமானவர்களும் கேட்கணும். அப்புறம் பாத்தீங்கன்னா துவக்கரை ஆற்றுகின்ற தலைவர் வந்து டாக்டர் சாந்தி அவர்கள் அவங்க நிறைவுரை ஆற்றுறதாக இருந்தாங்க. ஆனா தோழர் வந்து ரவீந்திரநாத் ஆ தோழர் ரவீந்திரநாத் அவர்கள் வந்து நிறைவுரை ஆற்றுவார்கள். மேடம் வந்து டெல்லி செல்றதுனால அவங்க துவக்கரை ஆற்றுன்னு கேட்டிருந்தாங்க. நம்மளுடைய சப்ஜெக்ட் நிறைய தெரிந்தவர்கள். நம்ம வந்து இந்த துவக்கி அவங்க சகோதரிகளோட வந்து வாழ்த்துறை துவக்கரை நிறைவுரை இந்த தோழர்கள்லாம் அர்ப்பணிக்காங்க. அது மாதிரி மருந்தாளுநர் சங்கத்தோட தலைவர் வருகிறார். அவர் எச்ஐ சங்கத்தோட தலைவர் ஜெயக்குமார் அவர்கள் வருகிறார். டாக்டர் சங்கத்தோட தலைவர் வரன்னு சொல்லியிருக்கிறாரு. ஜெயக்குமார் சார் வந்தாச்சா? வருக வருக என வரவேற்கின்றோம். அதனால வந்து அந்த சால்வை இருக்கின்றது. சகோதரிகள் மாநில நிர்வாகிகள் முதல் உத்தரமாக அந்த சால்வை எடுத்து வந்து டாக்டர் சாந்தி அவர்கள் துவக்கரை ஆற்றிருக்கின்ற சாந்தி அவர்களுக்கு நம்முடைய பொதுச் செயலாளர் நீலா அவர்கள் சால்வை அணிவித்து அவர்களை துவக்கரை ஆற்ற அழைக்கின்றேன். பந்தல் போடுவதற்கு காவல்துறை அவர்கள் ஒத்துழைப்பு நல்க வேண்டுகின்றேன். எங்கள் சகோதரிகள் வெயிலில் இருக்கிறார்கள். உங்களுடைய கனிவான பார்வையை பந்தல் வந்து தந்து எங்களுடைய சகோதரிக்கு உதவிடுமாறு அன்புடன் வேண்டுகின்றோம். எல்லாம் நிற்கிறாங்க. அதனால பந்தல் போடுவதற்கு காவல்துறை ஒத்துழைப்பு தருமாறு அன்புடன் வேண்டுகின்றேன்.
ஆ கோஷம் போட்டு பாரு, கோஷம் போட்டு சொல்லிடு.
உண்ணாவிரதத்துல எங்க கோஷம் போடுவாங்க? ஆ, உண்ணாவிரதம்
போடுறாங்க பாரு.
தமிழ்நாடு அரசு அனைத்து சுகாதார செவிலியர் சங்கம். தமிழ்நாடு அரசு அனைத்து சுகாதார செவிலியர் சங்கம். தமிழ்நாடு அரசு அனைத்து சுகாதார செவிலியர் சங்கம். கட்டாயப்படுத்தாதே, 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 கட்டாயப்படுத்தாதே. பேச அட்டண்டன்ஸை கட்டாயப்படுத்தாதே. பேச அட்டண்டன்ஸை கட்டாயப்படுத்தாதே. பணி அமர்த்து, பணி அமர்த்து, பணி அமர்த்து, பணி அமர்த்து. யூவின் ஆன்லைனுக்கு டேட்டா ஆபரேட்டரை பதிவமைத்து நிரப்பிடுக, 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 நிரப்பிடுக. பிஹெச்என் எஸ்ஹெச்என் காலி பணியிடத்தை நிரப்பிடுக. பிஹெச்என் எஸ்ஹெச்என் காலி பணியிடத்தை நிரப்பிடுக. அட்டை வச்சிருக்க அனைத்து சகோதரிகளும் அட்டையை மேலே தூக்கி பிடிக்கவும், கையை உயர்த்தி கோஷம் எழுப்பவும். அட்டையை தூக்குங்க, கோஷம் கொடுப்பது கையை தூக்குங்க. ஓகேவா? தமிழ்நாடு அரசு அனைத்து சுகாதார செவிலியர் சங்கம். தமிழ்நாடு அரசு அனைத்து சுகாதார செவிலியர் சங்கம். தமிழ்நாடு அரசு அனைத்து சுகாதார செவிலியர் சங்கம். கட்டாயப்படுத்தாதே, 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 கட்டாயப்படுத்தாதே. தேச அட்டண்டன்ஸை கட்டாயப்படுத்தாதே. தேச அட்டண்டன்ஸை கட்டாயப்படுத்தாதே. நிரப்பிடுக, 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 நிரப்பிடுக. பிஹெச்என் எஸ்ஹெச்என் காலி பணியிடத்தை நிரப்பிடுக. பிஹெச்என் எஸ்ஹெச்என் காலி பணியிடத்தை நிரப்பிடுக.
பணியிடத்தை நிரப்பிடுக.
கூடுதல் பணி எங்களுக்கு,
கூடுதல் பணி எங்களுக்கு,
கூடுதல் பணி எங்களுக்கு
கூடுதல் பணி எங்களுக்கு
மன உளைச்சல் தருகிறது,
மன உளைச்சல் தருகிறது,
மன உளைச்சல் தருகிறது.
மன உளைச்சல் தருகிறது.
கூடுதல் பணி எங்களுக்கு,
கூடுதல் பணி எங்களுக்கு,
கூடுதல் பணி எங்களுக்கு
கூடுதல் பணி எங்களுக்கு
மன உளைச்சல் தருகிறது,
மன உளைச்சல் தருகிறது,
மன உளைச்சல் தருகிறது.
மன உளைச்சல் தருகிறது.
தமிழக முதல்வர்.
சகோதரிகளே, கோரிக்கை ஏட்டை தாழ்த்தி பிடிங்கள். இந்த செஷனை வந்து கேளுங்க. இதுல வந்து எங்களுக்கும் தெரியாமல் ஏதேனும் கோரிக்கைகள் இருந்தால், காலையில ஒரு சகோதரி சொன்னாங்க இந்த கோரிக்கையை சேர்க்க வேண்டும் என்று.
முழுமையாக களப்பணியை தெரிந்துதான் உங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகளை நான் தொகுத்து இந்த கோரிக்கைகள் தயார் செய்து அதை பிடிஎஃப் ஃபைலாக தமிழகம் முழுவதும் சுற்றி விட்டிருக்கின்றேன். இந்த இரண்டு மாத காலமாக உங்களுக்கு சுற்றறிக்கை, போஸ்டர், நோட்டீஸ் அத்தனையும் கிடைச்சிருக்கு. கவர்மெண்ட்டுக்கு போயிருக்கு. உங்களை வந்து முன்னாடியே நீங்க என்கிட்ட சொல்லியிருந்தா கூட சேர்த்துக்கலாம். இப்பயும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாம் வைத்திருக்கின்ற கோரிக்கையோடு நீங்கள் தருகின்ற கோரிக்கையையும் சேர்த்து கொள்ளப்படும். இன்னொரு வருத்தமான செய்தி ஒன்று உங்களுக்கு என்னன்னா சொல்லியிருக்கேன்னா, இந்த ஏஎன்எம் தூக்கி வெளில போட்டவங்க இது வந்து பாத்தீங்கன்னா வாக்கர்ல வேலூர்ல சுஜாதா கள்ளப்பாடி அவங்க வந்து ஏற்கனவே ஆக்சிடென்ட் ஆகி கால் ரொம்ப முடியாம பிளாஸ்டிக் சர்ஜரி செஞ்சிருக்காங்க. அவர்கள் வாக்கரோ வாக்கரோடு வந்து அந்த ஏஎன்எம், அதாவது வட்டார மருத்துவர்கள் வந்து டிஹெச்ஓ இருந்தவரை கனிவோடு இது பண்ணி, சிஸ்டர் நீங்க ஏஎன்எம் பணியை பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவங்க ஏஎன்எம் பணியை ஒரு வருஷம் மேற்கொண்டு அந்த பணியிடத்திற்கு வந்து நிரந்தரமாக கலந்தாய்வில் அந்த இடத்தை கோரியவர்கள் எடுத்து வந்து.